Hi friends, welcome to Tales of Gowri. So இது பார்த்திங்கன்னா சாட்டர்டே நம்ம எல்லா கோயிலுக்கும் போயிருந்தோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ சாட்டர்டே நைட் பழனி கிளம்பி வந்துட்டோம். சண்டே காலையில் பார்த்திங்கன்னா நாலரைக்கே நட கரெக்டாக திறக்கிற டைமில் படி ஏற ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து யானை பாதை தான் சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு தான் நமக்கு நட திறப்பாங்க. இது தைப்பூசத்துக்காக நமக்கு வந்து ஃபோர் தேர்ட்டிக்கே ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த டென் டேஸுமே. மொத்தம் பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு மண்டபம் இருக்கும். ஸோ வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ஏறிடலாம். விறுவிறுன்னு ஏறுறோம் அப்படின்னா ஹாஃப் அன் ஹவர்லேயே ஏறிடலாம். ஸோ நாங்கள் லாஸ்ட் டைம் போகும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த தடவை ஐயோ சீக்கிரம் கூட்டம் வந்துடும், சீக்கிரம் கிளம்பணும் கிளம்பணும் போய் பார்க்கணும் சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இருபது நிமிஷத்துலேயே ஏறிட்டோம் படியை. டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸில் ஏறிட்டோம். ஸோ உள்ளே போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நாங்கள் டிக்கெட் வாங்கி தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ வந்து பையனையும் வச்சுட்டு ரொம்ப நேரம் லைனில் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நூறுரூபா டிக்கெட் வாங்கிட்டு சீக்கிரமாக போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து சுவாமியை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். விஸ்வரூப தரிசனம் பார்த்தோம். பெருமான் வந்து ஆண்டி கோலத்தில் அவ்வளோ அழகாக இருந்தார். கரெக்டாக எனக்கு முன்னாடி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் அது எனக்கு ஒரு ஸ்பெஷல் தரிசனத்துக்காக வந்து சுவாமி கிட்டே போய் பார்க்குறதுக்காக ஒரு ஃபேமிலி எனக்கு முன்னாடி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து உள்ளே சுவாமி கிட்டே அனுப்புகிற அந்த டைமில் என்னை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க ரெண்டு நிமிஷம். ஸோ நான் ரெண்டு நிமிஷம் நல்லா சுவாமியை தரிசனம் பண்ணி எனக்கு பார்த்தோன்னே அப்படியே ஆனந்த கண்ணீராக வந்துச்சு. நான் ஏன்னா பழனிக்கு வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ கரெக்டாக முருகப்பெருமான் என்னை எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்டு நல்லபடியாக காட்சி கொடுத்தாரு. அங்கே திருப்பரங்குன்றத்துலேயும் வேல் அபிஷேகம் பார்த்தேன். இங்கேயும் வந்து முருகப்பெருமானை நல்ல கண்குளிர தரிசனம் பண்ணது அவ்வளோ மனசு திருப்தியாக இருந்துச்சு. முருகப்பெருமான் எப்படியும் நான் கேட்டதை வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. ஸோ சுவாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஏழு மணிக்கு வாக்கிலேயே நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம். ஸோ வெளில வந்துட்டு பஞ்சாமிர்தம் எல்லாமே வாங்கிட்டு, ஸோ வீட்டுக்கு எல்லோரும் கொடுக்கணும்ல, ஸோ அதனால் பஞ்சாமிர்தம்லாம் வாங்கிட்டு அப்புறம் கீழே வந்துட்டோம். ஸோ கீழே இறங்கும்போது ஆனால் வந்து ஸ்பீடாக இறங்கிட்டோம். மேலே ஏறும்போது தான் கொஞ்சம் மூச்சு பயங்கரமாக வாங்குச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அந்த பேட்ரி கார் மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம பார்க்கிங்கில் போய் விட்டுருவாங்க. ஸோ அதனால் அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரூமில் வந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டோம். எல்லாருமே எல்லாருக்குமே பயங்கர டயர்டு. காலைல வேறு சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோமா. ஸோ அதனால் ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்கில் தான் இங்கே பழனிலேருந்து கிளம்புனோம். கிளம்பிட்டு அதுக்கப்புறமா மதுரையில் போய் ரீச் ஆகிறதுக்கே மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் பிளான் பண்ணி வந்ததில் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் மட்டும் பெண்டிங்கில் இருந்துச்சு. போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு டா யோசிச்சுட்டே இருந்தோம். சரி ஓகே வந்துட்டோம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து நைட்டு வந்து கூட்டம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நைட்டு தான் போயிருந்தோம். ஒரு எட்டு மணி வாக்கில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு தெரியும் mobile phones not allowed inside. அதனால ஃபோன்ஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு எட்டு டு எட்டரை வந்து அங்கே வந்து திரை போடுற டைமாக. ஸோ அதனால் எட்டரை வரைக்கும் லைனில் வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் போயிட்டு அம்பாளையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம சுந்தரேஸ்வரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நைட்டு வந்து மண்டபத்துக்கு வந்துட்டோம். வந்துட்டு நைட்டு இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மார்னிங் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ இது பார்த்திங்கன்னா என்னோடய அத்தை பையனோட மேரேஜ் தான், எங்கள் அப்பாவோட அக்கா பையன். ஸோ அவங்க மேரேஜில் போயிட்டு நல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் சா எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பி ஊருக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.